பண்ணிக்கோங்க, கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. பிடிஎஃப் டெலகிராமே அனுப்பிச்சிருக்கேன், அந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது இந்தியன் polity. எல்லாம் ரெடியாக இருந்துக்கோங்க. அடுத்து பார்க்கக்கூடியது இந்தியன் polity. ஸோ இப்போ சொல்லக்கூடியதை நோட்ஸாகவும் நீங்கள் எழுதிக்கணும், என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத சும்மா பார்த்துட்டு இருந்தா முடியாது. அடுத்து இந்திய இந்தியன் polity சம்பந்தமா பார்த்துடலாம். அடுத்து நம்ம வந்து பார்க்கக்கூடியது group four, group one, group டூக்கான syllabus decoding வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதுல இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்திய அரசியலமைப்பு சார்ந்த ஆட்சியல் பதினஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. இதை வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு பொது அறிவியல் ஃபர்ஸ்ட் பார்த்தோம், இந்திய புவியியல் பார்த்தோம், அடுத்து இந்திய ஆட்சியல் பார்க்க போறோம். இந்திய வரலாறு பண்பாடும் தமிழ்நாட்டின் வரலாறு பண்பாடும் ஒன்னா பார்த்துடலாம். அடுத்து இந்திய பொருளாதாரம் மேக்ஸ் வந்து அடுத்து பார்த்துடலாம். ஸோ இப்போ பார்க்கக்கூடியது இந்தியன் polity, இந்திய ஆட்சியல் அப்படின்னு ஒரு பாடம் பார்க்க போறோம். பொதுவா இந்த சப்ஜெக்டை நம்ம வந்து எப்படி அணுகிறோம்னா, இதை வந்து இருபத்தோரு சப்ஜெக்டா நம்ம டிஎன்பிஎஸ்சி பாடங்களை வந்து பிரிக்கிறோம். அந்த இருபத்தோரு பாடங்கள்ல நாம இந்திய அரசியலமைப்பும் படிக்கணும், உலக நாட்டு உறவுகளும் படிக்கணும். இதுல இருந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு கேள்விகள் உங்களுக்கு வந்து கேட்பாங்க. இதோட சிலபஸை டீகோட் பண்ண போறோம். இந்த சிலபஸை ஃபர்ஸ்ட் வந்து நாம் வந்து டீகோட் பண்ணிடலாம். யூனிட் நம்பர் ஃபோர் இந்திய ஆட்சியல், யூனிட் நம்பர் மூணும் இந்திய வரலாறு பண்பாடும், யூனிட் நம்பர் ஆறும் சேம். நான் அப்பல மாத்தி சொல்லிட்டேன், நாலும் ஆறும் மூணு ஆறும் சேம் தான். இப்போ நம்ம வந்து பார்க்கக்கூடியது இந்திய புவியியல், இந்திய ஜாகிரபி polity சார்ந்த விஷயங்கள் வந்து பார்க்க போறோம். இப்போ பாருங்க, இந்தியன் பாலிட்டியை நம்ம எப்படி உடைக்கிறோம் அப்படிங்க பாருங்க. இதுல பதினஞ்சு கொஷின்ஸு மெயினாக கேட்குறாங்க. இதை நாம வந்து என்ன பண்ணிக்கலாம், பிரேக் டவுன் பண்ணலாம். சிலபஸை பிரேக் டவுன் பண்ணியாச்சு. அகெயின் இதை வந்து பிரேக் டவுன் பண்றோம். நீங்க டிஎன்பிஎஸ்சியோட இணையதளத்துல போயிட்டு குரூப் ஃபோருடைய ஒரிஜினல் சிலபஸை பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். இதுல எது என்ன அப்படிங்கிறத உங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. நான் என்ன பண்ணியிருக்கேன், மைக்ரோ லெவலில் உங்களுக்கு டீகோடிங் பண்ணி இதை வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அப்போ இந்தியன் பாலிட்டியில பதினஞ்சு கொஷின்ஸ் என்னென்னலாம் கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கோங்க, இந்த அஞ்சு டாபிக்கையும் ஒரே டாபிக்கா பார்த்துக்கோங்க. இந்திய அரசியலமைப்பு, பிரியாம்பிள், அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள், ஸ்டேட் அண்ட் யூனியன் டெரிட்டரி, ஒன்றிய மற்றும் மாநிலம் சம்பந்தது, குடியுரிமை சார்ந்த விஷயங்கள். இதுல இந்தியன் கான்ஸ்டியூஷன் அப்படிங்கிறது வரலாறுலையும் படிப்போம். கிரிப்ஸ் மிஷனு, ஓகே, அது அதுக்கப்புறம் அந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளி, அது சார்ந்த நபர்கள் வரலாறுலையும் படிப்போம், பாலிட்டிலையும் வந்து படிக்கணும். அடுத்து பிரியாம்பிள், அதோடைய டேர்ம்ஸு அதெல்லாம் வந்து படிக்கணும். அரசியலமைப்பின் முக்கிய கூறுகள். லாஸ்ட் டைமு இதுல வந்து ஜாகிரபில நீங்க வந்து பாத்தீங்க, ஜாகிரபில உங்களுக்கு என்ன சிலபஸ் கொடுத்துருந்தாங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அமைவிடம் புவியியல் அடையாளங்கள் அப்படின்னு கொடுப்பாங்க. இயற்கை அமைவுகள், இது வந்து என்டையர் ஜாகிரபியும் இதுக்குள்ள வந்து வரும். அதே மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுல polity க்கு கீழே உங்களுக்கு சிலபஸ்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா salient feature of Indian constitution கொடுத்துருக்காங்க. இந்த salient feature of Indian constitution entire supreme court, high court எல்லாமே ஏ டு இசட் என்ன பண்ணுவோம் அதுக்குள்ள வந்து வரும். அகெயின் இப்ப சிலபஸை நம்ம வந்து பிரேக் டவுன் பண்றோம். Constitution, preamble, salient feature, union and state, citizenship இதெல்லாம் ஒன்னா படிக்கிறீங்க. யூனியன் அண்ட் ஸ்டேட்டுங்கிறது அது ரிலேட்டடாக Dhar committee, J V P committee, committee ஓரியன்டானது. குடி சிட்டிசன்ஷிப்புங்கிறது என்னென்ன குடியுரிமை வந்து கொடுப்பாங்க, அதுக்கான எப்படி எப்படி திரும்ப பெறுவாங்க, அதெல்லாம் ஒரே டாபிக்கா படிக்கணும். அடுத்து இந்த மூணு டாபிக்கையும் ஒன்னா படிக்கணும். Fundamental rights, fundamental duty, D P S P. Fundamental rights, fundamental duty, D P S P, இந்த மூணையும் ஒன்னா படிக்கணும், கம்பேர் பண்ணி படிக்கணும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரலையும் ஸ்டேட்டையும் கம்பேர் பண்ணி நாம் வந்து படிக்க போகிறோம். ஸோ ஒன்றிய லெவலில் நாடாளுமன்றம், ஒன்றிய லெவலில் யூனியன் லெஜிஸ்லேச்சர், ஒன்றிய லெவலில் நிர்வாகம் யூனியன் எக்ஸிகியூட்டிவ். ஒன்றிய நாடாளுமன்றம் அப்படிங்கிற மாதிரி மாநிலங்கள் லெவலில் சட்டமன்றத்தையும் படிக்கணும். யூனியன் லெஜிஸ்லேச்சரையும் படிக்கணும், ஸ்டேட் லெஜிஸ்லேச்சரையும் படிக்கணும், ஒன்றிய நாடாளுமன்றத்தையும் படிக்கணும், மாநில சட்டமன்றத்தையும் படிக்கணும். இது ஒன்றும் கிடையாது. மேல மக்களவை படிச்சீங்கன்னா கீழே சட்டமன்ற பேரவை வந்து படிப்பீங்க. மேல ராஜ்யசபா படிச்சீங்கன்னா கீழே சட்டமன்ற மேலவையை படிப்பீங்க. இப்படி ரெண்டையும் கம்பேர் பண்ணி இந்த நாலு அவையும் படிச்சுக்கணும். அடுத்து இங்க ஒன்றிய நிர்வாகம், இங்க மாநில நிர்வாகம், யூனியன் எக்ஸிகியூட்டிவ், ஸ்டேட் எக்ஸிகியூட்டிவ்னா இது கீழே என்ன படிக்கணும்னா பிரைம் மினிஸ்டர் மேல படிச்சீங்கன்னா கீழே சீஃப் மினிஸ்டர், அங்க பிரசிடென்ட் படிச்சீங்கன்னா கீழே கவர்னர், அங்க சுப்ரீம் கோர்ட்னா இங்க ஹை கோர்ட்.
அங்கே அட்டார்னி ஜெனரல்னா இங்கே அட்வொகேட் ஜெனரல். ஸோ இந்த மாதிரி கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி அங்கே யூபிஎஸ்சினா இங்கே டிஎன்பிஎஸ்சி, இப்படி என்ன பண்ணிக்கோங்க, கம்பேர் பண்ணி படிச்சுக்கோங்க. அதுதான் அந்த தலைப்பு. அப்போ சென்ட்ரல் படிச்சாச்சு, ஸ்டேட் படிச்சாச்சு, அடுத்து என்ன பண்ணணும், லோக்கல் லெவல்ல வந்து படிக்கணும். அதுதான் லோக்கல் கவர்மெண்ட் பஞ்சாயத்து. இது அர்பன் லெவல்ல படிப்போம், லோக்கல் லெவல்ல படிப்போம். லோக்கல் லெவல்ல பஞ்சாயத்து, அர்பன் லெவல்ல முனிசிபாலிட்டி, பஞ்சாயத்து சம்பந்தமா படிக்கிறீங்க. அடுத்தது பாருங்க, மத்திய லெவல்ல படிச்சாச்சு, மாநிலங்கள் லெவல்ல படிச்சாச்சு, லோக்கல் லெவல்ல படிச்சாச்சு. இப்போ மத்திய மாநில லோக்கல் படிச்சாச்சு, அதனுடைய உறவுகள், ஃபினான்ஸ் சம்பந்தமா என்ன உறவு, சட்டமேற்றம் மூலமா என்ன உறவு, இந்த மாதிரி உறவுகளை ஃபெடரலிசம், அந்த கூட்டாட்சினா என்ன, அது சார்ந்த உறவுகளை வந்து படிக்கணும். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அடுத்து மத்திய லெவல்ல மாநிலங்கள் லெவல்ல உறவுகள் வந்து படிச்சாச்சு. அடுத்து தேர்தல். இந்த தேர்தல்ல இந்திய தேர்தல் ஆணையம், தமிழ்நாட்டு தேர்தல் ஆணையம், பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், அதாவது நேஷனல் பார்ட்டி, ஸ்டேட் பார்ட்டி, இந்திய லெவல்லையும் படிக்கணும், தமிழ்நாட்டு லெவல்லையும் படிக்கணும். இது தேர்தல் சார்ந்த சின்னங்கள் இதெல்லாம் படிப்போம், தேர்தல் டாப். அடுத்தது உங்களுக்கு ஜுடிஷியரி, இந்திய நீதி அமைப்பு, Supreme Court, High Court and district court சம்பந்தமா அது ரிலேட்டடா ஆர்டிகிள் ஃபோர்டீன் சட்டத்தின் ஆட்சி அப்படின்னா என்ன, and quasi judicial body like National Green Tribunal, இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபுனல், கன்சியூமர் ஃபோரம், நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்பு, அதெல்லாம் ஜுடிஷியல் ஓரியன்டா படிக்கணும். அகெயின் கரப்ஷன் ரிலேட்டடா லோக்பால், லோக் ஆயுக்தான்னா என்ன, அகைன் ஆர்டிஐ ஆக்ட்னா என்ன, சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன், சிபிஐ, இது சார்ந்த விஷயங்கள் படிக்கிறீங்க. அடுத்து human rights commission, human rights charters சார்ந்த விஷயங்களை படிக்கிறீங்க. ஓவராலா கரண்ட் அஃபேர்ஸை மேலே வந்து படிக்கணும். இதுல பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், உமன் எம்பவர்மெண்ட் polity சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணுங்க, எக்கனாமில படிச்சுக்கோங்க, அப்பதான் குரூப் ஒன் குரூப் டூக்கு ஈஸியா இருக்கும். அப்போ ஒட்டுமொத்த polity தலைப்புங்கிறது Indian constitution, preamble, salient feature, union state, citizenship, அது ஒன்று. Fundamental rights, fundamental duty, D P S P, அது ஒன்று. அடுத்து மத்திய மாநிலம், லோக்சபா, ராஜ்யசபா, சட்டமன்றம், சட்டமன்ற மேலவை கீழவை, அதாவது பேரவை மேலவை படிக்கிறீங்க, லோக்கல் கவர்மெண்ட் படிக்கிறீங்க. அதுக்கப்புறம் central state relationship, election, judiciary ஓரியன்டா, கரப்ஷன் ஓரியன்டா, ஹியூமன் ரைட்ஸ் ஓரியன்டா, தென் கரண்ட் அஃபேர்ஸ். இப்போ கரண்ட் அஃபேர்ஸ்னா இப்போ ரீசெண்டாக உங்களுக்கு சுப்ரீம் கோர்ட் ஏதாவது ஜட்மெண்ட் கொடுக்காங்கன்னா அது கரண்ட் அஃபேர்ஸ்ல கேட்பாங்க. ஏதாவது ஒரு பார்ட்டி நேஷனல் பார்ட்டி ஸ்டேட் பார்ட்டியா அங்கீகரிச்சாங்கன்னா அதை பத்தி கரண்ட் அஃபேர்ஸ்ல கேட்பாங்க. இதே மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டேட்டு பஞ்சாயத்துல கண்டிப்பா வந்து இவ்வளோ டிகிரி வாங்கணும், இவ்வளோ மார்க் எடுத்தாதான் எலெக்ஷன் அடிக்க முடியும் அப்படின்னா அதை பத்தி கேட்பாங்க. பாராளுமன்றம்னா இப்போ டெலிமேஷன் கமிஷன் நாலு முறை இது வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க, எல்லை நிர்ணய ஆணையம், அதை பத்தி கேட்பாங்க. ஸ்டேட் அண்ட் யூனியன் டெரிட்டரி அப்படின்னா இப்போ ரீசெண்டாக அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அது சார்ந்த விஷயங்கள் வந்து கேட்கலாம். புரியுதுங்களா? ஸோ இவ்வளோதான் என்டையர் polity சப்ஜெக்டும். இப்போ கேள்விகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலா இப்போ ஓவரால் கேள்விகள் நம்ம சிலபஸை வந்து பிரேக் டவுன் பண்ணியாச்சு. சிலபஸை பிரேக் டவுன் இவ்வளோதான் சிலபஸ், இதை வந்து பக்காவா உங்களுக்கு வந்து கொடுக்கும். இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்ல இது வரைக்கும் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நான் என்ன என்ன பண்றேன் உங்களுக்கு வந்து பக்காவா வந்து சொல்றேன். நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோர்ல ஓகே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல என்னென்னலாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் அம்பேத்கரை பத்தி. ஸோ இந்திய அரசியலமைப்பின் சிற்பி அம்பேத்கரை பத்தி ஒரு கொஷின். அட்டவணை ஒன்பதை பத்தி, ஒன்பதாவது அட்டவணையை பத்தி கேட்டிருந்தாங்க. பத்தாவது அட்டவணை ஆன்டி டிஃபெக்ஷன் லாவை பத்தி கேட்டிருந்தாங்க. அடுத்து டிபிஎஸ்பி ஓரியன்டா again Ambedkar statement plus articles வந்து கேட்டிருந்தாங்க. அடுத்து ஹைகோர்ட், காமன் ஹைகோர்ட்டுடைய நேம்ஸ் ஓரியன்டா கேட்டிருந்தாங்க. ராஜ்யசபா ஸ்டேட் லிஸ்ட்ல ஸ்பெஷல் யூனியன் லிஸ்ட்ல வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்டேட் லிஸ்ட்ல பொதுநலம் கருதி என்ன பண்ணலாம், சட்டம் ஏற்றலாம், ராஜ்யசபா பவர் சார்ந்தே கேட்டிருந்தாங்க. அடுத்து லோக்கல் கவர்மெண்ட்ல முனிசிபல் கார்பரேஷனோட சீஃப் எக்ஸிகூட்டிவ் அத்தாரிட்டியை பத்தி கேட்டிருந்தாங்க. அடுத்து லோக்கல் கவர்மெண்ட்ல பஞ்சாயத்து இதுல என்ன லோக்கல் கவர்மெண்ட்ல உங்களுக்கு இதை பத்தி கேட்டிருந்தாங்க. என்ன நம்ம லோக்கல் கவர்மெண்ட் ஓரியன்டான கமிட்டி பத்தி கேட்டிருந்தாங்க. அகெயின் லோக்கல் கவர்மெண்டுடைய ஆர்டர்ஸ். உங்க அப்பா என்ன ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க இல்லையா சார், அது எப்படி ஒரே டாபிக்ல எல்லா கொஸ்டின் கேட்பாங்களா அப்படின்னா இங்க பாருங்க, பஞ்சாயத்துல எத்தனை கொஸ்டின், மூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ பஞ்சாயத்து டாபிக் படிக்கிறனாலே நீங்க வந்து இதாயிரும். இது வந்து ஓவராலா கேட்கப்பட்ட கொஸ்டின். ஓகே, ஸோ கொஸ்டின் எப்படி கேட்குறாங்களோ அதுபடி என்ன பண்ணுங்க, ப்ராப்பரா படிங்க. ஈஸியாக என்ன பண்ணிடலாம், இந்த தேர்வில் கிராக் பண்ணிடலாம். இது two thousand twenty two twenty ஃபோரில் கேட்கப்பட்ட கேள்வி. ஸோ அகெயின் என்னன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் லாஸ்ட் த்ரீ இயர் கொஷின்ஸை என்ன பண்ணணும், நீங்கள் மெயினாக படிக்கணும். அந்த மூணு வருஷ கேள்வியில இருந்தால் கொஷின்ஸு ரிப்பீட்டடாக வந்து வரும். இப்போ அடுத்தது பாருங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் என்னென்னலாம் கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போமா? வேகமாக சொல்கிறேன்.
பஞ்சாயத்துல இருந்து மூணு கொஸ்டின் இப்போ கேட்டிருந்தாங்க. அடுத்தது பாருங்க, இதுல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல என்னெல்லாம் கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். டுவெண்ட்டி டூல பொலிட்டிக்கல் ரைட்ஸ், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ஓரியன்டா ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. அகைன் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ஓரியன்டா article fourteen, twenty one, twenty six ஓரியன்டா. Again DPSP அரசு நெறிமுறை கோட்பாடு ஓரியன்டா கேட்டிருந்தாங்க. சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப் ஓரியன்டா சர்க்காரியா கமிஷனை பத்தி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. Again consumer protection forum, quasi judicial body சொன்னீங்க இல்லையா, அது உருவாக்கப்பட்ட வருடம் ஆக்ட் ஓரியன்டா கேட்டிருந்தாங்க. தென் நேஷனல் பஞ்சாயத்து டே, இதுல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல ஹியூமன் ரைட்ஸ் டேன்னு ஒன்று கேட்டிருந்தாங்க. இந்த ஹியூமன் ரைட்ஸ் டே எப்போ அப்படின்னு. அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் டேஸ்ல பஞ்சாயத்து டே, பஞ்சாயத்து சம்பந்தமா ஒரு கொஸ்டின். அடுத்து பாருங்க, நூத்தி அஞ்சாவது அமெண்ட்மெண்ட்டை பத்தி, நூத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட்டை பத்தி கொஸ்டின், அமெண்ட்மெண்ட் ஓரியன்டா. அடுத்து எண்பத்தாறாவது அமெண்ட்மெண்ட். ஓகே, அடுத்து இம்பார்ட்டன்ட் கட்சிகள்ல கட்சியோட சிம்பிள்ஸ் ஓரியன்டா கேட்டிருந்தாங்க, பொலிட்டிக்கல் சிஸ்டம். அடுத்து ஹைகோர்ட், சுப்ரீம் கோர்ட், ஹைகோர்ட்டுடைய ஜுடிஷியல் பவர். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல ஹைகோர்ட், காமன் ஹைகோர்ட் கேட்டிருந்தாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல சுப்ரீம் கோர்ட்டை பத்தி கேட்டிருந்தாங்க. புரியுதா? சிலபஸை நல்லா உள்வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ராஜ்யசபா பத்தி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் கேட்டிருந்தாங்க. இங்க என்ன கேட்டிருக்காங்க? தெலுங்கானா பைகேமரல் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் பத்தி கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஓகே, இவ்வளவுதான் கொஸ்டின் அனலைஸ் பண்ணது. நான் என்ன சொல்றேன்னா, இப்ப லோக்கல் கவர்மெண்ட்டை பத்தி வருஷம் வருஷம் கேட்கறாங்க. எழுபத்தஞ்சு கொஸ்டின்ல ரெண்டு கொஸ்டின் லோக்கல் கவர்மெண்ட்டை பத்தி ரெடியா இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்? அதை முதல்ல ஃபோக்கஸ் பண்ணணும். அதை விட்டுவிட்டு நான் அதை படிக்காம எல்லாத்தையும் பண்ணுவேன் அப்படின்னா பாஸ் பண்றது கஷ்டம். என்ன வேணுமோ அதை வந்து கரெக்டா படிங்க. ஸோ இன்னும் ஒரு சாப்டர் முடிக்கலாம் அப்படின்னு தான் தோணுது, கொஞ்சம் எனர்ஜி இல்லை, அதனால இதோட முடிச்சுக்குவோம். நாளைக்கு மீண்டும் எட்டு மணிக்கு வாங்க. அடுத்து காலை ஈவினிங் கிளாஸஸ் வந்து இருக்கும். ஸோ பக்காவாக படிங்க. ஆச்சரியக்கல்வி உங்களுக்கு இருக்கு. இது வந்து ரொம்ப அக்யூரேட்டா இதுதான் இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அடிச்சு சொல்லுவோம். அதை தாண்டி நீங்க வெளியே போக வேண்டாம். நம்முடைய டீச்சிங் மெத்தட் இப்படிதான் வந்து இருக்கும். நான் கொடுக்கக்கூடிய நோட்ஸு, நான் கொடுக்கக்கூடிய டெஸ்ட்டை ப்ராப்பராக பண்ணணும். நான் எதையுமே பண்ண மாட்டேன், டெலகிராமில் நாற்பது டெஸ்ட் எடுப்பேன், ஓகே, இந்த மாதிரி கோச்சிங் சென்டரில் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு முப்பது டெஸ்ட்ல வந்து சேருவேன் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். உங்களால் நான் கொடுத்ததை படித்து இந்த மூணு மாசத்துல அதுக்கே டைம் வந்து சரியா இருக்கும். ஆச்சரியக்கல்வி ஜிகே புக்கு தமிழ் புக்கில் பதினெட்டாயிரம் கொஷின்ஸ் வந்துருக்கு, ரைட்டா? இந்த பதினெட்டாயிரம் கொஷின்ஸை நீங்கள் ப்ராப்பராக ரீகால் பண்ணணும். மேக்சிமம் எயிட்டி பர்சன்டேஜ் இதுல இருந்தா உங்களுக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும், இன்க்ளூடிங் தமிழ் பேப்பர். இது ஓல்டு கொஷின் பேப்பரை தொகுத்து மைக்ரோ டாபிக்ஸ் லெவலில் கொடுத்துருக்கு. உங்களுக்கு எது படிக்கணும் எது படிக்கக்கூடாதுன்னு இந்த ஆச்சரியக்கல்வி புத்தகம் உங்களுக்கு வந்து கைட் பண்ணும்.
ஸோ இது வந்து சும்மாலாம் இல்லை. நீங்க இந்த புக்கை ஓப்பன் பண்ணுங்க, கேரளா பப்ளிக் சர்வீஸ் கமிஷனோட கொஷினை ஓப்பன் பண்ணுங்க, அதோட பேட்டர்ன் அதோட கொஷின் ஆட்சியர் கல்வி புக்கில் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கும். இதுக்கு முன்னாடி நிறைய ரிசர்ச் ஒர்க் இருக்கு, நிறைய எஃபோர்ட் இருக்கு. நீங்க படிக்க வேண்டிய இருபது சதவீதம் தான். குரூப் ஃபோருக்கு இப்பதான் சில பேர் வந்திருக்கலாம், சிலபஸே தெரியாம வந்திருப்பீங்க. ஒரு ஹோப், ஒரு பயங்கரமான ஹோப், விட்டு விளாசிடலாம் அப்படின்னு ஒரு ஹோப் வந்து உங்களுக்கு கண்டிப்பா வந்து கிடைச்சிருக்கும். அவ்வளவுதான். நீங்க நினைக்கிற மாதிரி இந்த போட்டித் தேர்வு அப்படிங்கிறது ரொம்ப கடினமான தேர்வு கிடையாது. எல்லாராலையும் மிக எளிமையான முறையில தேர்ச்சி பெற முடியும். அதனால நான் என்ன கொடுக்குறேனோ அதை நம்பிக்கையோட படிங்க. மல்டிபிள் சோர்சஸ் வந்து தேடாதீங்க, மல்டிபிள் கோச்சிங் சென்டர் சேராதீங்க. நீங்க ஆட்சியர் கல்விக்கே நீங்க வகுப்பு அட்டன் பண்ணணும்னாலும் ஓல்டு கொஷின் பேப்பரையும் ப்ராப்பரான கண்டென்ட் ஸ்கூல் புக்கில் எதை படிக்கணுமோ எதை புரியணுமோ அதை புரிஞ்சுக்கிட்டு படிங்க. தெரியாத சோர்ஸை ரெஃபர் பண்ணுங்க. படிச்சீங்கன்னா போதுமானது. யாரையும் நம்ப வேண்டாம், யாரை நோக்கியும் போக வேண்டாம். ஆட்சியர் கல்வியில நான் உங்களுக்கு பக்கா உறுதுணையா இருப்பேன். வெற்றி பெறதுக்கு என்ன தேவையோ அதை வந்து கொடுப்பேன். ஸோ அதை நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சிலபஸை நான் உங்களுக்கு டெலகிராமில் அனுப்பிச்சிருக்கேன், அதை கைப்பட எடுத்து எழுதுங்க. ரைட்டா? அந்த சிலபஸில் இந்த பிடிஎஃப் அனுப்பிச்சிருக்கேன் இல்லையா, இந்த பிடிஎஃபை கைப்பட எழுத்து எழுதுங்க. இது தமிழ் சிலபஸை தயவு செய்து மூணு முறை உங்க கைப்பட எழுதிருங்க. எழுதிட்டீங்கன்னா சிலபஸ் முடிஞ்சு போச்சு. அடுத்து ஜிகேவோட சிலபஸை பிரேக் டவுன் கொடுத்துருக்கேன். இதை மூணு முறை மூணு முறை இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு முறையாவது எழுதுங்க. ஏ ஃபோர் சீட்டை எடுத்து உட்காருங்க. மேக்சிமம் ரெண்டு மணி நேரம் ஆகும். இது சைக்காலஜிக்கலா உங்களை வந்து ட்ரைனிங் பண்றது. இது வரைக்கும் புக்கே எடுத்திருக்க மாட்டீங்க, பத்து வருஷம் கூட ஆயிருக்கலாம் புக் எடுத்து உட்கார்ந்து ரெண்டு மணி நேரம் எழுதும் போது நம்மளா ரெண்டு மணி நேரம் ஒரே இடத்துல உட்கார்ந்தோம், நம்மளா மொபைல் எடுக்காம படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு ஆச்சரியம். அந்த ஹோப்பு நீங்களை டிஎன்பிஎஸ்சில போஸ்டிங் வாங்க வைக்க செய்யும். அதனால ஆட்சியர்களியோட எஃபோர்ட்டும் சரி, டீச்சிங் மெத்தடும் சரி, யூனிக்கா வந்திருக்கும். நீங்க நம்பினீங்கன்னா ஜெயிக்கலாம். ஒரு சில பேர் டெஸ்ட் பேட்சில் வந்து சேர்ந்துட்டு இன்னும் இன்னும் வே கையில எல்லாமே இருக்கு, திரும்பவும் கோச்சிங் சென்டர் தேடுறது, இல்லை குரூப்பை பார்க்கறதே கிடையாது, எனக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அப்படின்னு வந்து சொல்றது. அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைனா உங்களுக்கு விஏஓ போஸ்டிங்கை விட பிரச்சனை தான் பெருசா இருக்கு. விஏஓ போஸ்டிங் பெருசா உங்களுக்கு பிரச்சனை பெருசா? உங்களுக்கு விஏஓ போஸ்டிங் பெருசுன்னா விஏஓ மேல என்ன பண்ணுவீங்க, அந்த எக்ஸாமுக்கு ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. இந்த நோட்டிபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி வந்ததுக்கு அப்புறம் பிரச்சனைகள் தான் உங்களுக்கு அதிகமாக வரும். அதை யோசிச்சிருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். படிங்க, படிப்பு தான் எல்லாமே. அது உங்களுக்கு எல்லா விதத்துலையும் கை கொடுக்கும். இந்த பேட்டர்ன் எப்பவுமே மாறாது. நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இப்போ இந்த சிலபஸை ஒரு முறையோ ரெண்டு முறையோ இந்த ரெண்டையும் டெலகிராமில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் லிங்க்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அதில் சேராதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி மாதிரி தேர்வில் விருப்பப்படுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் வந்து இணைஞ்சிக்கலாம். ஸோ உங்களுக்கு நீங்கள் ஆயிரத்தி எண்ணூறுரூவா பே பண்ணால் போதுமானது. ஸோ இப்போ யாருக்காவது ஏதாவது டவுட் இருக்கா நடத்துனதுல? நான் ஆன் பண்ணுறேன், யாரும் பிடிச்சி கத்தக்கூடாது. பேசுகிற பேசி ஆடியோவில் கேளுங்க. எல்லாரும் கத்துனீங்கன்னா கஷ்டமாயிரும். பேசுறதுக்கு சங்கடமாக இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, யாருக்கா டவுட் இருந்தால் நீங்கள் அன்மியூட் பண்ணிட்டு பேசலாம். யாராவது சீக்கிரம். எல்லாருக்கும் பக்காவா புரியுதா? எலிமினேஷன் மெத்தடு கண்டிப்பா சொல்லுவேன், அது ஒரே நாள்ல வரக்கூடியது கிடையாது, கண்டிப்பா சொல்லுவேன். ஓகே, எல்லாருக்கும் எல்லாம் புரியுதுல? யாருக்கா டவுட் இருக்கா? ஓகே, யாருக்கும் எந்த டவுட் இல்லை. டெய்லி எட்டு மணிக்கு, நாளைக்கு எட்டு மணிக்கு நடக்கும்.
சார்.
குரூப்ல, டெலிகிராம் குரூப்ல நம்ம ஷேர் பண்ணுவோம்.
சார்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க
சார், புக்ஸ் மட்டும் வந்து ஜிஎஸ்க்கும் புக்ஸ் மட்டும் போதும்.
சொல்லுங்க.
வேற எதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா சோர்ஸ்லாம் தேவையில்லை.
நீங்க கால் பண்ணி மற்ற டீட்டெயில் புக்ஸ் டெஸ்ட் பேஜ் வேணும்னா கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இப்போ எக்ஸ்ட்ரா சோர்ஸ்னா என்ன சொல்றீங்க?
Okay, thank you, thank you.
டெஸ்ட் பேஜ் இதெல்லாம் வந்து கால் பண்ணி கேட்டுக்கோங்க. மற்ற நடத்துனதுல ஏதாவது டவுட் இருந்தா நீங்க கேட்கலாம். யாரும் கேட்குறீங்களா? இதோட முடிச்சுக்குமா? ஓகே, ஸோ யாருக்கும் எந்த டவுட் இல்லை, சந்தோஷம். யாருக்கு டவுட் இருக்கா? ராஜ்கிரண் என்ன டவுட் சொல்லுங்க.
ஆ
ஆ சொல்லுங்க.
ஒன்றும் சார், இப்போ டெஸ்ட் சீரிஸ் நடக்குது. எப்பப்போ டெஸ்ட் நடக்கும்? எவ்ரி வீக் ஒன்ஸ் நடக்குமா, இல்லை மிட் வீக்ல நடக்குமா? அந்த மாதிரி ஒரு டவுட் இருக்கு.
ஓகே, நீங்க டெலிகிராம் வந்து போய்க்கோங்க. டெலகிராம்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து நான் இது மட்டும் சொல்லிடுறேன். அடுத்து டவுட் யாருக்கு என்ன டவுட்டோ நீங்க வந்து டைப் பண்ணி வைங்க. ஸோ இதுல நம்ம டெலகிராம்ல போனீங்கன்னா நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிலபஸ் ஷெடியூல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ டெஸ்ட் ஷெடியூல்ஸு நம்ம வந்து கோச்சிங் சென்டர் மாதிரி டெஸ்ட் பேட்ச் இந்த பக்கம் படிங்க இதை செய்யுங்க அப்படின்னு வந்து இருக்காது. ஏன் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படி வைக்கல அப்படின்னா, நாம இப்போ யூபிஎஸ்சிக்கு ஸ்டார்டிங் ப்ரிப்பரேஷன்ல நாங்கள் ஒரு சில டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஜாயின் பண்ணுவோம். அப்படி ஜாயின் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு சில டெஸ்ட் ஃபாலோ பண்ண முடியாத பட்சத்துல நம்ம அதை வந்து பிக்கப் பண்ண முடியாத பட்சத்துல என்னோட கான்ஃபிடன்ட் லெவலே வந்து பாத்தீங்க அப்படின்னா திரும்ப எப்படி ஃபாலோ பண்றது அப்படிங்கிறது பெரிய சேலஞ்சா வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். அப்போ நாம ஒரு டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது பெரிய ஹோப்போட நம்ம வந்து சேருவோம். ஆனா அதை பிக்கப் பண்ண முடியல. ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புளோட இப்போ ஒருத்தவங்களுக்கு ஹிஸ்ட்ரி ஸ்ட்ராங்கா இருப்பாங்க, ஒருத்தவங்க ஜாகிரபி ஸ்ட்ராங்கா ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அந்த டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து எப்படி இருக்காது அப்படின்னா எல்லாருக்கும் ஈக்குவலான ஒரு விஷயமா வந்து பாத்தீங்கன்னா இருக்காது. அப்போ ஒரு ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அதை ஃபாலோ பண்றது அப்படிங்கிறது ரொம்ப கடினமாயிரும். எக்ஸாம் நெருங்க நெருங்க நம்ம டெஸ்ட் பேட்ச் ஹேண்டில் பண்ணுவோமா இல்லை வந்து மற்ற விஷயங்களை வந்து படிப்போமா அப்படிங்கிறதுல மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்து வரும். அதனால நான் ஆட்சியர் கல்வியில என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ஆட்சியர் கல்வியில டெஸ்ட் பிளான் வந்து இதுதான். என்ன பிளான் அப்படின்னா என்ன பிளான் அப்படின்னா உங்களுக்கு அறிவொளி தேர்வு அப்படிங்கிறது. இந்த அறிவொளி தேர்வு அப்படிங்கிறத வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம சொன்ன இருபத்தோரு பாடங்கள் அடிப்படையில இந்த அறிவொளி தேர்வு வந்து இருக்கும். ஹிஸ்டரி, ஜாகிரபி, polity, எக்கனாமி, இந்த கொஷினு மைக்ரோ டாபிக்ஸ் லெவல்ல நான் வந்து கொடுத்துருவேன். ரெக்கார்டட் வீடியோ கொடுத்துருவேன், லைவ் கிளாஸஸ் கொடுத்துருவேன். நீங்க இன்னைக்கு உங்களுக்கு ஜாகிரபி தான் பிடிக்கும்னா ஜாகிரபில வீடியோ இப்போ லைவ் கிளாஸ் எடுக்கிறோம், அப்படியே கொஷின்ஸ் கொடுத்துருவேன். நீங்கள் ஜாகிரபியை ஒரு ஒரு வாரம் பிளான் பண்ணி படித்து முடிச்சு அதுக்கப்புறம் எந்த எந்த புத்தகமே படிக்க வேண்டாம், அதை ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா போதுமானது. இந்த மாதிரி இருபத்தோரு பாடங்கள் தலைப்புல கொடுப்பேன். கணக்கதிகாரங்கிறது ஏழு தேர்வுகள். இந்த சிலபஸை தாண்டி ஒரு சில டாபிக்ல கொஸ்டின் கேட்பாங்க, அதை வந்து பேஸ் பண்ணி மேக்ஸ் வந்து இருபத்தஞ்சு மார்க் முழு மதிப்பெண் எடுக்க, இப்போ லைக் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னா P N R divide by hundred. So இதுல சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் சேர்த்து டெஸ்ட் வைப்போம். அதுல P value, N value, R value, amount value வர மாதிரி மல்டிபிள் சம்ஸ் நான் வந்து கொடுத்துருவேன். ஈஸியாக உங்களால் ட்ராக் பண்ண முடியும். அதே மாதிரி முல்லை தேர்வு நம்ம ஒவ்வொரு unit wise school book wise நீங்கள் வந்து படிக்க தேவை கிடையாது, அதில் கம்மியாக படித்தா போதும். ஸோ இதில் முல்லை தேர்வு தமிழ் சார்ந்த இதில் ஹண்ட்ரட் மதிப்பெண் பெற யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வழிகாட்டி தேர்வு ரீசன்ட் பேட்டர்ன் படி last twenty five years group ஃபோருடைய pattern படி ரீசன்ட் டிஎன்பிஎஸ்சி பேட்டர்ன் படி இருக்கும். இதுதான் ப்ளூ பிரிண்ட்னு சொல்லுவோம். எக்ஸாமுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் படிக்கிறதுக்கு இந்த தேர்வுகள் மோர் தென் டுவெண்ட்டி ஃபோர் தேர்வு அனுப்புவேன். அது வந்து உங்களுக்கு பக்கா வழிகாட்டல் வந்து கொடுக்கும். ஸோ அப்போ அறிவொளி தேர்வு மைக்ரோ டாபிக்ஸ் லெவலில் ஜென்ரல் ஸ்டடிஸ் எழுபத்தஞ்சு கொஷின்ஸ், முல்லை தேர்வு தமிழில் நூறு கொஷின், கணக்கதிகாரம் மேக்ஸில் எழுபத்தஞ்சு எடுக்கிறதுக்கான தேர்வுகள், வழிகாட்டிங்கிறது என்டையர் கொஷின்ஸ் இருக்கும். Recent trend plus blue print எக்ஸாமுக்கான பிரிண்டை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிடுவீங்க, ரைட்டா? ஸோ இதுக்கு ரெக்கார்டட் வீடியோ ஆச்சர் கிளாஸஸில் வந்து கொடுத்துருவேன். ஒவ்வொரு டாபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ஒவ்வொருத்தருக்கும் பக்காவான குவாலிட்டியான நோட்ஸ். இதை தாண்டி ஒரு கொஷின் வெளியே போகாது. ஸோ இது வந்து இன்க்ளூடிங் இது வரைக்கும் கேட்கப்பட்ட எக்ஸாமுடைய கேள்விகளையும் இதுக்குள்ளவே நான் வந்து கொண்டு வந்துடுவேன். அதனால இந்த சோர்ஸு மேக்சிமம் வந்து போதும். அதே மாதிரி எக்ஸாமில் எலிமினேஷன் டெக்னிக்கும் உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுத்துருவேன். ஸோ அதனால நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதான் டெஸ்ட் பிளானு, ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து யாருக்கா டவுட் இருக்கா? அடுத்து யாருக்கா டவுட்?
வேற யாருக்கும் டவுட் இருக்கா? ஓகே, லெசன் அப்துல் காதர் இவ்வளவு நேரமா அதான் சொல்லியிருக்கு, வேற என்ன சொல்லியிருக்கு? Okay, current affair six month போதுமா? கரண்ட் அஃபேர்ஸ் சிக்ஸ் மந்த் போதுமா? அப்படி கிடையாதுங்க. இப்போ பிரிக்ஸ் நாடுகளை பத்தி ஒரு கொஸ்டின் கேட்குறாங்கன்னா அது வந்து டூ தௌசண்ட் நைன்ல உள்ள கரண்ட் அஃபேர்ஸையும் கேட்பாங்க. இப்போ நிதி ஆயோக்கோட ரிப்போர்ட் வந்து கேட்பாங்க. அந்த ரிப்போர்ட்டு டூ தௌசண்ட் நைன்டீன் ரிப்போர்ட்டையும் கேட்பாங்க. புரியுதா? Human develop index report two thousand sixteen ரிப்போர்ட்டை கேட்டு வைப்பாங்க. புரியுதா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸு அது டாப் மோஸ்ட் ப்ரியாரிட்டி டாபிக்ஸ்ன்னு இருக்கு, அது வந்து படிக்கணும். ஓகே, ப்ளஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் நான் சொல்லி கொடுத்தத சப்ஜெக்ட் ஓரியன்டா படிக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் வள்ளலாருடைய இருநூறாவது நூற்றாண்டு விழா கொண்டாடுறோம், அதை பத்தி கேட்பாங்க. பெரியாருடைய வைக்கம் சத்தியாகிரகா நூறாவது ஆண்டு செலிப்ரேட் பண்றோம், அதை பத்தி கேட்பாங்க. ஓகே, இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல காந்தி என்ன பண்ணாரு, பெல்காம் நேஷனல் காங்கிரஸ்ல தலைவரா இருந்தார். அப்போ அது வந்து கொஷினா வந்து வரும். கரண்ட் அஃபேர்ஸுங்கிறது இப்படித்தான். ஹிஸ்டரி ஒரு பேட்டர்ல கேட்பாங்க, ஜாகிரபி ஒன்று கேட்பாங்க. இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் எக்கனாமிக் சர்வே கொடுத்துருக்காங்க. அப்போ எக்கனாமிக் சர்வேல இருந்து ரெண்டு கொஷின் கண்டிப்பா வந்து உண்டு. ரைட்டா? அதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன், அது மட்டும் பார்த்தீங்கன்னா போதும். ஸோ இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா பத்தரை அப் டு இன்னைக்கு பன்னிரெண்டு மணிக்குள்ள, அதாவது பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பன்னிரெண்டு மணிக்குள்ள ஜாயின் பண்ணுறவங்க ஆட்சியர் கல்வியில் டெஸ்ட் பேட்ச் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறுரூவா பே பண்ணீங்கன்னா போதும். ஓகே, உங்களுக்கு இது வந்து ஆஃபரு. ஏன் அப்படின்னா இது வந்து பிரிண்டிங் சார்ஜ், இதுக்கு பின்னாடி அவ்வளோ உழைப்புகள் இருக்கு. நீங்கள் அந்த பொருள் நம்ம வந்து கொரியர் அனுப்புகிறோம், கொரியர் சார்ஜ் வந்துருக்கு, கோடிங் சீட் அனுப்புகிறோம், அதை பிரிண்ட் பண்ணது, அதை பேக் பண்ணது, நீங்கள் அது வந்து கிடைக்க பெறும்போது அதோடைய வேல்யூ உங்களுக்கு வந்து தெரியும். ரைட்டா? இது நம்ம ரெக்கார்டட் கிளாஸஸ் வந்து எடுக்கிறோம், அதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கு, வெப்சைட்ல வந்து மல்டிபிள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அட்டன் பண்றீங்க, அதுக்கு அதுக்கான சார்ஜஸ் வந்துருக்கு. இந்த மாதிரி இது நம்ம கொண்டு போறதுக்கு எக்ஸ்பெண்டிச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆகிறதுனால நம்ம லாபம் நோக்கற்ற முறையில ரொம்ப கம்மியான இதுல குவாலிட்டியா வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதை நீங்க வந்து கண்டிப்பா வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ பன்னெண்டு மணிக்குள்ள, ஏன்னா நான் ஒரு சில பேர் எனக்கு ஆஃபர் இருக்குமா ஆஃபர் இருக்குமான்னு வந்து கேட்கறதுனால ஆல்ரெடியே இது வந்து எந்த ஒரு ப்ராஃபிட் மோட்டோவிலையும் நம்ம வந்து பண்ணுறதில்ல, கொண்டு போகணும்னு நினைக்கிறோம். திரும்பவும் கேட்கறதுனால அதை மாட்டோம் அப்படிங்கிறது சங்கடமாக இருக்குது. அதனால விருப்பப்படுறவங்க பன்னெண்டு மணிக்குள்ள நீங்கள் வந்து டெஸ்ட் பேட்சில் ஆயிரத்தி எண்ணூறுரூவா வித் புக்கு, வித்தவுட் புக்கு ஆயிரத்தி நூறுரூவா பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஏ டு இசட் எக்ஸாமுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் கொடுத்துருவேன். இதை தாண்டி வெளியில நீங்கள் போகவே வேணாம், நம்பிக்கையோட ப்ரிப்பேர் பண்ணலாம், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. எவ்வளோ பேர் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறத டெலகிராம்லேயே வந்து பாருங்க. அடுத்து பயிற்சி பெற்ற கும்பகோணத்தில் வந்து நடத்துகிறோம், அந்த வெற்றி விழாவிலையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ சிறப்பாக படிங்க. டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ மீண்டும் நாளைக்கு எட்டு மணிக்கு நம்ம சந்திப்போம். உங்களுடைய ஃபீட்பேக் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, எப்படி கான்ஃபிடன்ட் இருக்குது, கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத, இது ஆட்சியர் கல்வியோட நம்பர், ரைட்டா? ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் nine five double zero three double nine six seven zero இந்த நம்பருக்கு உங்களுடைய கருத்துக்களை அனுப்பலாம். மீண்டும் நம்ம நாளைக்கு எட்டு மணிக்கு சந்திப்போம். நன்றி. முடிச்சுக்கலாம். Thank you. முடிச்சுக்குவோம். Thank you. மூணு மணி கிளாஸ் சீக்கிரமா பண்ணுவோம். இப்போ உங்க ஸ்டூடியோவுக்கும் நம்ம தங்கியிருக்க இடமும் ரொம்ப தூரம் டிராவல் பண்ண வேண்டியிருக்கு. சீக்கிரமா நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுவோம். நிறைய பேர் கேட்குறீங்க, கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணிடுவோம். Okay, thank you. உங்களோட.